SriSankaratv நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூலை மாதம் 8ஆம் தேதி திங்கட்கிழமை சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ராசி பலனை பார்த்துட்டு அதோட சேர்ந்த ஒரு அழகான கேள்வியும் இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு வீக் பிகினிங், எல்லாருக்கும் இந்த வாரம் நல்லா இருக்கணும் அப்படின்னு இறைவனை பிரார்த்தனை செய்து இந்த நாளை தொடங்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு நேத்தி மாதிரியே தான் சந்திரன் மாறலை, 4ஆம் இடத்துல தான் இருக்கார். ஸோ இன்றைக்கி அலுவலகம் போகிற விஷயங்கள், உங்கள் கூட இருக்கிற கலீக்ஸு, இது நாள் வரைக்கும் கூட இருந்தவங்களால் பிரச்சனை, இந்த மாதிரியெல்லாம் நிறைய தொல்லைகள்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் உங்களுக்கு ரெடியூஸ் ஆகிறதுக்கான ஒரு நாள். அண்ட் முக்கியமாக மேஷராசி அன்பர்களுக்கு வேலையில் மாற்றங்களை தீர்மானிக்கக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம். இது நாள் வரைக்கும் நான் பேப்பர் போட்டுருவேன் போட்டுருவேன்னு நினச்சிட்டு இருந்தவங்க இன்றைக்கி போய் எப்பா ஏதோ ஒன்று இன்றைக்கி நான் எழுதி கொடுத்துட்டேன், இனிமேல் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. அப்படி ஒரு முக்கியமான முடிவை இன்றைக்கி எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். ஸோ அப்படி வந்ததுன்னா நீங்கள் தாராளமாக முடிவுகளை எடுக்கலாம். இன்று திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு ஒரு வில்வர்ச்சனையை பண்ணுங்க, மனசில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு தன லாபங்கள் இருக்கும். கண்டிப்பாக பங்கு சந்தையில் முதலீடு செய்யலாம். தங்கம் வெள்ளி வாங்கணும்னு நினைக்கிறவங்க அதில் முதலீடு செய்யலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று லக்ஷ்மி நாராயண யோகம் கூடக்கூடிய நாளாக அமைகிறது. 6க்கு அதிபதியான சுக்கிர பகவான் சந்திரனுடனும் புதனுடனும் இருக்கிறார். தொட்டதெல்லாம் பொன்னாகும்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி த மைடாஸ் டச் தான் ரிஷபராசி அன்பர்களுக்கு. ஸோ நீங்கள் யாரை இன்றைக்கி போய் பார்த்து உங்கள் வியாபார விஷயமா பேசணுன்னாலும் நீங்கள் அதற்கான முயற்சி எடுங்க, வெற்றி உங்கள் பக்கம். மிதுன ராசி நேயர்கள், இன்றைக்கி ரொம்பவுமே ஒரு ஹாப்பியான ஒரு டே. ஏன்னா இன்றைக்கி நிறைய சம்பாத்தியம் கிடைக்கிறதோடு மட்டும் இல்லாமல் பழைய பாக்கிகள் எல்லாம் வசூல் பண்ணக்கூடிய நாளாக இருக்கும். 10 வருஷத்துக்கு முன்ன அந்த பணம் வராதுன்னு நினச்சது கூட இன்றைய நாளில் உங்களுக்கு வரலாம். அதுவே ஒரு பெரிய கிஃப்ட் இல்லையா. அதனால் இன்றைக்கி குபேர யோகம் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும் மிதுன ராசி நேயர்களுக்கு. நீங்கள் காலையில் இப்போ நீங்கள் இதை கேட்கும்போது நினைக்கலாம், எப்படி எனக்கு இன்றைக்கி பணம் வரும் அப்படின்னு. எப்படி வரும்னு எனக்கும் தெரியாது. ஆனால் இன்றைக்கி பணம் வரத்துக்கான அதிர்ஷ்டம் கடவுள் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ உங்கள் பழைய பாக்கிகள் வசூல் செய்யலாம், இல்லை இன்றைக்கி பங்கு சந்தையில் முதலீடு பண்ணுறதுல உங்களுக்கு நல்ல லாபம் வரலாம், இல்லை நீங்கள் பணம் கேட்டிருக்கிற இடத்துல இன்றைக்கி உங்களுக்கு வரலாம். ஏதோ ஒரு விஷயத்தில் இன்றைக்கி உங்கள் அக்கௌண்ட்டில் உங்கள் பேலன்ஸ் வந்து நில்லில் இருந்தாலும் சரி, இல்லை ஏதோ ஒரு மினிமம் பேலன்ஸ் வச்சுருந்தாலும் அதுலேருந்து ஒரு 10 மடங்கு ஜாஸ்தியாகிறதுக்கு இன்றைக்கி தெய்வம் உங்களுக்கு உங்கள் பக்கம் இருக்குது. ஸோ மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று குபேர யோகம் கூடக்கூடிய நாளாக அமையும்.
கடகராசி அன்பர்கள், கடகராசி நேயர்களுக்கு இந்த சந்திரனும் புதனும் உங்கள் ராசியில் இருக்கிறது சத்ரு மாதிரி. இந்த ஒரு நிமிஷத்துக்கு ஒரு புத்தி மாறுறது அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி இந்த கடகராசி நேயர்களுக்கு மன போராட்டமாக இருக்கும். காலையில் இவங்க நமக்கு சரி இதை பண்ணுன்னு சொன்னாங்களேன்னு, ஒன்றும் இல்லை, லேடிஸ்க்கு சமையல் அறைக்கு போனால் கூட புளியெல்லாம் கரைச்சதுக்கப்புறம் அது சாம்பார் பண்ணுறதா இல்லை ரசம் பண்ணுறதா இல்லை வத்தக்குழம்பு பண்ணுறதா அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்கும். கடைசியில் என்ன நினச்சிங்களோ அது மூணையுமே பண்ணாமல் நீங்கள் லெமன் ரைஸ் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ஒரு மனக்குழப்பம் கடகராசி அன்பர்களுக்கு இருக்கும். இந்த சந்திரன் புதன் ஒரு பாடாப்படுத்தும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா திங்கக்கிழமை பச்சரிசி தானம் பண்ணுங்கள். வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க. அதே மாதிரி பால் நிறையா கோவிலுக்கு அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. இந்த மனப்போராட்டத்திலிருந்து நீங்கள் வெளிவரலாம். சிம்மராசி நேயர்கள், லாபத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மிகவும் அனுகூலமாக இருப்பார். இந்த சூரிய பகவான் லாபத்தில் இருப்பது வியாபாரிகளுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு, சந்தோஷம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். இன்றைய நாள் சிம்மராசி அன்பர்கள் சிவன் ஆலய வழிபாடும் சிவன் ஆலயத்தில் அரிசி தானம் செய்வதும் உங்களினுடைய 12ஆம் இடத்தில் விரயத்தில் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு நல்ல பரிகாரமாகும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று புதிய நட்புகள் மூலமாக நன்மைகள் நடக்கும். லாபத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் புதன் சந்திரன் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தருவார். புதிய நண்பர்கள் மூலமாக வரக்கூடிய இந்த வியாபாரமோ அல்லது சில யோசனைகளோ இல்லை நட்புகளோ உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு படி முன்னேற்றத்தை தரக்கூடியதாகவே அமைகிறது. கன்னிராசி நேயர்கள் இன்று அலைச்சல்கள் அதிகம் இருந்தாலும் மனதிற்கு நிறைவான நாளாகவே அமையும். இன்றைய நாளில் நீங்கள் சிவபெருமான் வழிபாடு மற்றும் விநாயகரையும் வழிபாடு செய்யலாம். துலாம் ராசி நேயர்கள், இன்று சற்று எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய நாள். துலாம் ராசி நேயர்களுக்கு 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் புத பகவான் தேவையில்லாத செலவுகளை கொடுப்பார். 8ஆம் இடத்தில் ராகு, 10ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பது துலாம் ராசி நேயர்களுக்கு சற்று பண விவகாரத்திலேயோ அல்லது புதிய நட்புகளிடையோ எச்சரிக்கையுடன் இருக்கக்கூடிய நாளாக அமையும். இன்றைய நாளில் துலாம் ராசி அன்பர்கள் விநாயகர் வழிபாடும் மற்றும் குபேரனை வணங்குவதும் நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள், எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். காதல் வாழ்க்கையில் திருப்திகரமாக இருக்கும். திருமண யோகங்கள் கைகூடும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மற்றும் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் புதன் நன்மையை தருவார். லக்ஷ்மி நாராயண பெருமாளை வணங்கி இன்று மகாவிஷ்ணுவுக்கு அபிஷேகம் செய்ய இன்னும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக அமைத்து தரும்.
தனுசு ராசி நேயர்கள், சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். பூராடம் உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் சந்திரன் அஷ்டமத்தில் இருப்பதும் குரு 6ஆம் இடத்தில் இருப்பதும் பண விவகாரங்களில் எச்சரிக்கை தேவை. கடன் கொடுப்பதோ கடன் வாங்குவதோ தவிர்க்கலாம். புதிய வேலை முயற்சிகளை இன்றைய நாளில் தவிர்ப்பது நல்லது. இன்று பழைய நண்பர்களை சந்தித்து மற்றும் உங்கள் பிரச்சனைகளை பேசும் பொழுது மாலை நேரத்தில் நல்ல தீர்வுகள் கிடைக்கலாம். தனுசு ராசி நேயர்கள் இன்று விநாயகர் அகவல் படித்து விநாயகரை வணங்க 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு நல்ல நிவர்த்தியாகும். மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். பழைய விஷயங்கள் மற்றும் தொலைந்து போன பொருட்கள் மற்றும் காணாமல் போன பொருட்கள் இன்றைய நாளில் கிடைப்பதற்கு வழி உண்டு. இன்று சிவபெருமானின் வழிபாடு சிறந்தது. இன்றைய நாளில் சிவன் ஆலயத்தில் பால் அபிஷேகமோ அல்லது அரிசி தானமோ செய்யலாம். இன்று புதிய மனிதர்களை சந்திப்பதும் புதிய மனிதர்கள் மூலமாக தொழில் விஷயத்தில் முன்னேற்றங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளவும். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. இன்றைய நாளில் சந்திரன் 6ஆம் இடத்தில் இருப்பதனால் தன லாபங்கள் இருக்கும். புதிய வியாபார முயற்சிகளில் வெற்றிகளும் கிடைக்கலாம். சனி பகவான் உங்கள் ராசியிலேயும் 6ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பதும் ஒரு சிலருக்கு சீதளம் சம்பந்தப்பட்ட நோயினால் அவஸ்தைப்படலாம். ஒற்றை தலைவலி, கண் வலி மற்றும் சற்று உடல் ஆரோக்கிய குறைபாடுகள், அதாவது சீதளம்னு சொல்கிறோம் இல்லையா, ரொம்ப பாடி கூலாகிறது, அது சம்பந்தப்பட்ட நோயினால் ஒரு சிலருக்கு ஆஸ்மா, வீசிங் இந்த ப்ராப்ளம்லாம் இருக்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. இன்றைய நாளில் நீங்கள் பச்சரிசி தானமும் மற்றும் பால் அபிஷேகமும் சிவன் ஆலயத்தில் செய்வது சிறப்பு. மீனராசினியர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசினியர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியான ஒரு நாளாக இருக்கும். கடன் தொல்லைகள் தீர்வதற்கு வழி பிறக்கும். பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். மனதில் அமைதியும் சந்தோஷமும் உண்டு. இன்று குலதெய்வ பிரார்த்தனை செய்யலாம். திங்கட்கிழமையான இன்றைய நாளில் நீங்கள் அரிசி தானம் செய்து சிவனுக்கு பால் அபிஷேகம் செய்ய மனக்குழப்பங்கள் தீரும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
லக்னத்தில் ராகு கேது இருந்தால் அது தோஷமாகுமா?
லக்னத்தில் ராகு கேது இருப்பது மற்ற கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அது காலசர்ப்ப தோஷமாக இருந்தால் அது ராகு கேது தோஷம் வரத்தான் செய்யும். மற்ற கிரகங்கள் ராகு கேத்துக்கு வெளியில் இருந்தால் அது தோஷமாக இருக்காது. பட் என்ன, லக்னத்தில் ராகு இருந்தாலே ஜென்ரலாக ரொம்ப குழப்பவாதியாக இருப்பாங்க. அவங்களுக்கு தெளிவான சிந்தனையே இருக்காது. ஸோ மனசிற்கும் புத்திக்கும் நிறைய போராட்டம் இருக்கும். இந்த லக்னம் பார்த்திங்கன்னா கடக லக்னம்.
சிம்ம லக்னம், விருச்சிக லக்னம், இந்த 3 லக்னத்திலையும் ராகு இருந்தால் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த ஃபிசிக்கல் உடல் ஆரோக்கியம் மற்றும் மன ஆரோக்கியம் பாதிக்க வாய்ப்புகள் உண்டு. அது அவங்களுக்கு ராகு தசையும் நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் அதுவும் கடக ராசி, சந்திரனோட ராகு, அதுலேயே லக்னம், அது அவங்களையெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம மாற்றவே முடியாது. 10 வருஷம் சந்திர தசா வேஸ்ட்டு, 10-18 வருஷம் ராகு தசா வேஸ்ட்டு. நீங்கள் எவ்வளோ அட்வைஸ் பண்ணாலும் அவங்கெல்லாம் கேட்கவே மாட்டாங்க. இவங்களுக்கெல்லாம் நீங்கள் பரிகாரம் தேடுறதே வேஸ்ட்டு. ஸோ நான் சொல்கிறது நிறைய பேர் ஏற்றுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து பிளாங்காக வந்து நம்ம சொல்கிறோம், பட் இதுதான் ஃபேக்ட்டு. நீங்கள் கடக லக்னம், கடக ராசி, அதுலேயே ராகு சந்திரனும் அதுலேயே இருக்கிற பீப்புளை நீங்கள் பாருங்கள். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் மற்றவங்க கேட்கணும். அவங்க ஒரு இமேஜினேஷன் வேர்ல்டுலேயே வாழ்ந்துட்டுருப்பாங்க. அவங்கள பூமிக்கு கொண்டு வரதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுவும் அவங்க வந்து ஆயில்ய நட்சத்திரமாக இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள்ட்டெல்லாம் நம்ம பேசவே முடியாது. அண்ட் இந்த எக்ஸ்ப்ளனேஷன் பல பேருக்கு மனசை கஷ்டப்படுத்துறதாகவும் இருக்கலாம். பட் என்றைக்கா இருந்தாலும் உண்மையை சொல்லணும். அந்த உண்மையை ஒத்துக்கொள்வது அப்படிங்கிறது அதற்கு மனசும் வேண்டும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். இந்த நாள் நல்ல நாளாக அமைய இறைவனை பிரார்த்தனை செய்யலாம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.